வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸோட லேட்டஸ்டானதை பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரோஹித் சர்மா. ஸோ அது மட்டும் இல்லாமல் பும்ரா பற்றின லேட்டஸ்டாக அப்படி தான் இருக்குது. முதல்ல நம்ம பும்ராவோட பார்ப்போம். பும்ரா இப்போ ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு அப்படிங்கிறத பண்ணியிருக்கிறாரு. என்ன ப்ரோ பண்ணியிருக்கிறாரு? அதாவது ஐசிசி ரேங்கிங்னா நம்பர் 1 பொசிஷன் வந்துட்டாரா அப்படின்னா, நம்பர் 1 பொசிஷன் வந்தது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட்னா, அந்த பொசிஷன்லேயும் ஒரு ரெக்கார்டை பண்ணி வச்சிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பும்ரா இப்போ வந்துட்டு ICC test ranking number 1 test பவுலராக இருக்கிறாரு. வித் பாயிண்ட் வந்துட்டு 904, 904 பாயிண்ட்டு. செகண்டில் இருக்க ரபாடா வந்து 856, ஜாஷ் ஹேசல்வுட் வந்து 852. So first Indian player. So அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு பிளேயர் இன் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரின்னு கூட சொல்லலாம். டெஸ்ட்டில் வந்துட்டு 900+ அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டை இந்த இயரில் வந்துட்டு கிராஸ் பண்ணுற பிளேயர் அப்படிங்கிற ரெக்கார்டை இப்போ பண்ணியிருக்கிறாரு. இந்தியன் பிளேயர்ஸில் யாருமே அப்போ 900-ஐ கிராஸ் பண்ணது இல்லையானா அஸ்வின் கிராஸ் பண்ணியிருக்கிறாரு. பட் ஆனால் அவர் ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற அந்த ஒரு கேட்டகரியில் தான் கிராஸ் பண்ணியிருக்கிறாரே தவிர இந்த பவுலர் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் வந்துட்டு யாரும் கிராஸ் பண்ணதில்லை. ஸோ அந்த ரெக்கார்டு அப்படிங்கிறது இப்போ பும்ரா பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் வந்துட்டு ஒரு dream form of his life அப்படிங்கிறதுல தான் இருக்கார். ஸோ உண்மையாக பும்ராவோட இந்த ரெக்கார்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய ரோஹித் சர்மாவோட ரிட்டையர்மெண்ட் பற்றி இப்போ நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும், ஸோ இப்போ வந்துட்டு டெஸ்ட் டீமில் இருக்கார், அவர் ஃபார்முக்கு ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிறாரு. எல்லாமே உண்மை தான். அதில் வந்துட்டு எதுவுமே நம்ம வந்துட்டு மறுக்க முடியாத விஷயம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிடில் ஆர்டரில் போயாவது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடலாங்கிற மாதிரி போனார். பட் மிடில் ஆர்டர்லேயும் இப்போ அவருக்கு ஃபார்ம் அப்படிங்கிறது வரல. ஸோ அதனால் மீண்டும் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஃபார்மை தான் தேடிட்டு இருக்கிறாரு. அந்த டைமில் இப்போ வந்துட்டு வந்திருக்கிற அப்டேட் என்னென்னா, இந்த டெஸ்ட் சீரியஸில் வந்து உங்களோட முதல் ஹார்ட் பிரேக் அஸ்வினோட ரிட்டையர்மெண்ட் அப்படின்னா அடுத்த ஹார்ட் பிரேக்குக்கு நீங்கள் ரெடியாக இருந்துக்கோங்க. கண்டிப்பாக விராட் கோலி அப்படின்னா ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இந்த பிஜிடி முடிஞ்சோடனே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு இன்சைடர் நியூஸ் அப்படிங்கிறது இப்போ வைரல் ஆகிட்டு இருக்குது. விஷயத்தை நீங்கள் எங்கே வேணாலும் போய் செக் பண்ணலாம். ஏன்னா வந்து டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து வைரலே இந்த ஒரு கண்டென்ட் தான். ஸோ விராட் அண்ட் ரோஹித் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகுறது, அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ரெண்டு பேருமே சேர்ந்து ரிட்டையர்ட் ஆகுறதுன்னு ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஹார்ட் பிரேக்காக தான் இருக்கும். ஸோ அந்த நிலைமையில தான் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியாவோட ஃபோர்த் டெஸ்ட் நாளைக்கு ஆரம்பிக்குது. ஸோ இதில் நிறைய எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் அப்படிங்கிறது டீம் இந்தியா சைட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பாக்ஸிங் டே டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மிடில் ஆர்டரில் நம்பர் 6ல் பேட்டிங் பண்ணிட்டு இருந்த ரோஹித் சர்மா இந்த ஒரு ஃபோர்த் டெஸ்ட்லேருந்து மீண்டும் அவருடைய ஓப்பனிங் ஸ்பாட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஃபஸ்ட் டெஸ்ட்டை மிஸ் பண்ணி செகண்ட் அண்ட் தேர்ட் டெஸ்ட் அவர் வந்து ஆடும்போது ஸோ மிடில் ஆர்டரில் ஆடினார். காரணம் கேஎல் ராகுல் நல்ல ஃபார்மில் ஆடிட்டு இருந்ததுனால. இப்போ அவரோட ஃபார்ம் கொஞ்சம் டவுனில் போயிருக்கிறதுனால மிடில் ஆர்டரில் மீண்டும் அவர் வந்துட்டு ஓப்பனிங் பொசிஷன் வராரு. ஓப்பனிங் அண்ட் யஷஸ் ஜெய்ஸ்வால் தான் ரோஹித் சர்மாவோட ஓப்பனிங் ஆட போகிறார் இந்த மேட்ச்சு. அப்போ கேஎல் ராகுல் எந்த இடத்துல வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணுவார்? ஸோ கேஎல் ராகுலோட ஸ்பாட் என்ன? அவர் மறுபடியும் வந்துட்டு அந்த நம்பர் 6ன்னு சொல்லி அவர் ஒரு மிக்ஸ்அப்பில் கொண்டு போக போகிறாங்களா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். கேஎல் ராகுலோட ஃபார்ம் நல்லா இருக்கிறதுனால ஸோ KL ராகுலை இப்போ வந்துட்டு அவங்க நம்பர் 6-ஐ கொண்டு போகாமல் அவரை வந்து நம்பர் 3க்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ நம்பர் 3 எப்போவுமே சுப்மன் கில் ஆடுற ஸ்பாட்டு. ஸோ சுப்மன் கில்லோட ஸ்பாட்டை வந்துட்டு ஸோ அந்த இடத்துல வந்து KL ராகுலுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அதே நேரம் இந்த இடத்துல ரெண்டு ஆப்ஷன், வாஷிங்டன் சுந்தர் கண்டிப்பாக பிளேயிங் 11க்குள்ளே வராரு. வாஷிங்டன் சுந்தர் நிதிஷ்குமார் ரெட்டியை ரீப்ளேஸ் பண்ணால் நிதிஷ்குமார் ரெட்டியோட இடத்துல கில் ஆடுவார். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சுப்மன் கில்லை டேரெக்டாக வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணி வாஷிங்டன் சுந்தர் உள்ளே வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்துட்டு நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு ஆல்ரவுண்டர், அவர் ஓவரும் போடுவார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட பேட்டிங் ஃபார்முமே வந்துட்டு இப்போ நல்லா தான் இருக்குது. கம்பேரிங் வித் சுப்மன் கில், நிதிஷ்குமார் ரெட்டி நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. இந்த டெசிஷனாக கேப்டன் தான் ஃபைனலாக எடுக்கணும். சுப்மன் கில்லை வந்துட்டு ரீப்ளேஸ் பண்ணி வாஷி வராரா, இல்லை நிதிஷ்குமார் ரெட்டியை ரீப்ளேஸ் பண்ணி உள்ள வாஷி வந்துட்டு நிதிஷ்குமார் ரெட்டியோட இடத்துல சுப்மன் கில் ஆட போகிறாரா அப்படிங்கிற விஷயத்த ரோஹித் சர்மா தான் டிசைட் பண்ணணும். என்னோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்துட்டு சுப்மன் கில்லை ட்ராப் பண்ணிடலாம். ஏன்னா வந்துட்டு நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. சுப்மன் கில் ட்ராப் ஆகும்போது நிதிஷ்குமார் ரெட்டியோட ஃபார்ம் இப்போ நல்லா இருக்குது, நமக்கு ஓவரும் போட்டு கொடுப்பாரு அப்படிங்கிற அட்வான்டேஜ் உள்ளே இருக்கிறதுனால ஈஸியாக சுப்மன் கில்லை ட்ராப் பண்ணலாம். ஏன்னா அவனுக்கு ஓவர்சீஸ் கண்டிஷன்ஸில் பெரிய ரெக்கார்டும் கிடையாது. அவரோட ஹையஸ்ட் ஸ்கோரே 30 தான். ஸோ அதனால் வந்துட்டு சுப்மன் கில்லை ட்ராப் பண்ணுறதுனால பெரிய ட்ராபேக்கும் நமக்கு வராது. ஸோ ரோஹித் சர்மாவோட ரிட்டையர்மெண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லாமே இங்கே மறுமுனையில் கத்தி மாதிரி தொங்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.